பிரபல காமெடி நடிகரான bijili ramesh உடல்நலக்குறைவால் உயிரிழந்த செய்தி கோலிவுட் வட்டாரத்துல பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய உடல்நலக்குறைவுக்கு முக்கியமான காரணம் அவருடைய மது பழக்கம்தான். பல மாதங்களாவே ரொம்பவே உயிருக்கு போராடிட்டு இருந்த நிலைமையில மீடியா சேனலுக்கு அவர் அளித்த கடைசி நேர்காணல்ல அவர் அதை பத்தியும் ஷேர் பண்ணியிருந்தாரு. மது அருந்தினதுதான் என்னுடைய உடல்நிலையையும் உயிரையும் பறித்ததா அவரே சொன்னாரு. ஒரு இடத்துல நிக்க முடியல. திருமணத்துக்கு முன்னாடி நான் என்னுடைய வாழ்க்கையில பல தவறான செயல்களை செஞ்சிருந்தேன். என்னுடைய தவறு என்னை ஒரு குடிகாரனா மாத்தினுச்சு. என்னுடைய ரசிகர்களும் இல்ல மற்றவங்களும் என்னை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு மது அருந்துறதை நிறுத்துமாறு நான் கேட்டுக்கிறேன். ஆல்கஹால் இல்ல ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய பிற கெட்ட பழக்கங்கள் அப்படின்னு அதனால நான் என்னுடைய நண்பர்களை இழந்தேன், என்னுடைய உடல்நிலையை இழந்தேன். எப்படியாவது ஏதாவது ஒரு வேலைக்கு போய் நான் இறக்கறதுக்குள்ள என்னுடைய குடும்பத்தை கவனிச்சுக்கிற அளவு காசு சேர்த்துடணும் மட்டும்தான் இப்போ எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த நிலைமையில அவர் உயிரிழந்த செய்தி எல்லார் மத்தியிலையும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.